ஆதியுண்டு அந்தமில்லை, அன்றினாலு வேதமில்லை, ஜோதியுண்டு சொல்லுமில்லை, சொல்லிறந்தது ஏதுமில்லை. ஆதியான மூவரில் அமர்ந்திருந்த வாயு ஆதியன்று தன்னையும் ஆரறிவது அன்னலே.
இந்த வாயு என்ற தன்மை நம்ம உடலில் எப்படி நடக்கிறதுன்னு கொஞ்சம் கவனித்து பார்த்தா நமக்கு அது மேலே எவ்வளோ ஆழ்மை இருக்கிறதுன்றது நமக்கு புரிஞ்சிடும். இந்த ஐந்து வாயு இருக்குது. நான் அப்போவே சொன்ன மாதிரி சமான வாயு, பிராணவாயு, அபான வாயு, உதான வாயு அண்ட் வியான. நாம் அந்த பக்கத்தில் இந்த ஆரம்பிக்கலாம். என்னத்துக்குன்னா நம்ம உடல் செயல்படுறது அப்படி இருக்குது. வியானன்றது என்னன்னா, நம்ம உடலில் இவ்வளோ செல் இருக்குது. எவ்வளோ செல் இருக்குதோ அதுக்கு மேலே பாக்டீரியா இருக்குது. 52% இதில் பாக்டீரியா தான் இருக்குது. தெரியுமா இது? எல்லாம் இது நானே நினச்சிட்டிங்களா? அப்படி இல்லை, ரொம்ப பேர் இருக்கிறாங்க இங்கே. 52% வெறும் பாக்டீரியா தான் இருக்குது. மித்தது உங்கள் இவ்வளோ செல் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து ஒரு உயிராக இது நடக்கணும்னா அது சேர்த்து நடத்துகிறது சக்திக்கு நாம் வியான பிராணம்னு சொல்லுவோம்.
இப்போது எது நாம் இப்போ டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம், இப்போது நவீன மருந்து தத்துவத்தில் எது டயபெட்டிஸ்ன்னு சொல்லிக்கிறாங்களோ, இதில் நம் யோகத்தில் என்ன சொல்லுவோம்னா வியான பிராணன்றது செயல்படலை. இதனால் என்ன ஆகுதுன்னா, இவர் என்ன பண்ணுறாங்க இப்போ டாக்டரு, சர்க்கரை எவ்வளோ அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குது, ரத்தத்தில் எல்லாமே சர்க்கரை எவ்வளோ அதிகமாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு பார்க்குறாங்க. நம்ம யோக நிலையில் எப்படி பார்க்குறோன்னா, இந்த வியான பிராணம் சரியாக செயல்படலை, இப்போது இந்த செல் எல்லாமே, இந்த செல்லு இந்த பாக்டீரியா எல்லாம் சேர்ந்து நமக்காக செயல்படணும். அவரெல்லாம் தனித்தனி திசையில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒன்றும் செயல்படலை. இதனால தான் இது டயபெட்டிஸ்ன்றது சர்க்கரை பற்றி இல்லை, முக்கியமாக நம்ம உடலில் இருக்கிற செல் எல்லாமே ஒரு நோக்கி செயல்படலை, மெதுவாக அவரெல்லாம் வேறு வேறு திசையில் போகிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோயும் இல்லை, உடலில் எல்லா தன்மையும் ஒரு நல்ல நிலையில் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறிப்பிட்ட நோய் இதில் வருதுன்னு சொல்ல முடியாது. உடலில் இருக்கிற எல்லா உறுப்புங்கள் எல்லா பாகங்கள் சரியான முறையில் செயல்பட முடியாது. அந்த மாதிரி நிலைக்கு அது வந்துடும். இந்த வியான பிராணான்றது நாம் நல்லா வச்சுக்கணும். இது வச்சுருந்தால் தான் இதுக்கு ஒரு உறுதி இருக்கும். இது இங்கே உட்காந்தா சுகமாக இருக்கணும்னா இதுக்கு ஒரு உறுதி இருக்கணும். இப்படி உட்காந்தா எப்படியோ ஆகுது. ஒரு ஒரு நாள் இப்படி ஆகுதா இல்லையா உங்களுக்கு? ஒரு ஒரு நாள் அப்படி இருக்குதா இல்லையா? உடல் இப்படி உட்காந்தா உறுதியே இல்லை, உட்காந்தா எப்படியோ ஆகுது. ஒன்றும் குறிப்பிட்ட நோய் ஒன்றும் இல்லை. டாக்டர்கிட்ட போனீங்கன்னு எல்லாமே நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உட்காந்தா சும்மா அப்படியே வியான பிராணம் சரியாக செயல்படலைன்னா உடலில் ஒரு உறுதி இருக்காது. இது ஒரு உயிர் என்ற தன்மை வராது நமக்கு, கொஞ்சம் அப்படி லூஸாக இருக்கும். இப்படி இருந்தால் நமக்கு எது செய்கிறதுக்கு உற்சாகம் இல்லை, எது செய்யவும் முடியாது, திருமைக்கரமாக எது நாம் செய்ய முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை வரும். இந்த நாம் பயிற்சி செய்கிறப்போ இந்த சக்தி சலன கிரியான்னு செய்கிறீங்க, இதில் 5 பிராணங்களுக்கு தனித்தனியான பயிற்சி அதில் இருக்குது. நீங்கள் ஏதோ கடைசியில் 3 விட்டுட்டு பண்ணுறீங்களே, நம்ம டைம் இல்லை, ஏதோ வாட்ஸ்அப் மெசேஜ் வருது சத்குரு, அதனால கடைசி 2 விட்டுடுவேன் நான். அப்படியா?
உலகத்தில் இருக்கிறது எல்லாமே என்னென்னமோ தெரியுது, இங்கே என்ன நடக்கிறது என்னன்னு தெரியலன்னா இந்த உயிர் நடக்க முடியாது, ஒரு உயர்ந்த உயிராக நடக்க முடியாது. ஏதோ நடந்து போகுது. மனிதனாக வந்துட்டோம், புழு பூச்சி மாதிரி வாழி போகக்கூடாது தானே? அப்படி போகக்கூடாது தானே? புழு பூச்சின்னு ஒன்றும் தப்பில்லை. அவர் என்ன பண்ணுறாங்க, அவர்னால என்ன முடியுமோ அது முழுமையாக அவர் செஞ்சுருக்காங்க. கொசு பார்த்தீங்களா, சும்மாவா இருக்கிறாங்க? அவர்னால என்னென்ன முடியுமோ எல்லாம் செஞ்சுருக்காங்க தானே. அவர் செய்வாங்க தானே உங்களுக்கு. அவர் சும்மா விடுவாங்களா அவங்க? அவர்னால எது எது முடியுமோ எல்லாம் செய்வாங்களா இல்லையா? இங்கே இப்படி பண்ணால் இங்கே கடிப்பாங்க, இப்படி பண்ணால் இங்கே கடிப்பாங்க, இப்படி பண்ணால் இங்கே கடிப்பாங்க. என்னென்ன முடியுமோ எல்லாம் செய்கிறாங்களா இல்லையா? அவர் திறமைக்கு அனுசாரமாக செய்கிறாங்களா இல்லையா? நீங்கள் 10 தடவை இப்படி பண்ணால் ஒன்று பிடிக்க முடியல. அவர் அவருடைய உயிர் முழுமையாக நடத்துக்கிறாங்க. எல்லா புழு பூச்சி பறவை எல்லாமே அவருடைய ஊர் என்ன பண்ணுறாங்க, அவர் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவருடைய உயிர் நடத்துக்கிறாங்க. அப்படியே நாம் மனிதனை நம்ம உயிர் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் நடத்தணும் தானே, நடத்தும் தானே. இது நான் கொடுக்குற போதனைனால இல்லை, தானாகவே இயற்கையாகவே உயிருக்கு இந்த ஆர்வம் இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா? ஆர்வம் இருக்குது, கருவி இல்லை. அதுக்காக யோகா, அதுக்காக பயிற்சி. பயிற்சி என்னன்னா, நமக்கு உயிருக்கு அடிப்படையான ஆர்வம் எது இருக்குதோ அது நாம் பூரைக்கணும்னா அதுக்கு தேவையான நடக்கிறதுக்கு கால் வேணும் தானே. நாம் எதே செய்யணும்னா மனிதனு எதுக்கு மனிதனு உலகத்தில் எல்லா உயிருக்கும் ஒரு உயர்ந்த உயிராக ஏற்பட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுன்னா நமக்கு மித்த எல்லா உயிரும் நாம் நம்ம ஆதீனத்தில் வச்சுக்க முடியும். இந்த மாதிரி சக்தி நமக்கு வந்துடுச்சுன்னா வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், முதல் காலத்தில் எல்லாமே புலியன்னா எல்லாம் பயந்துக்குவாங்க. இப்போ பாவம் புலி காப்பாற்றணும். நாம் நம்ம புலியிலேருந்து காப்பாற்றுக்கிறது இல்லை, புலியே காப்பாற்றணும், இல்லை அவரே இல்லாமல் ஆயிடுவாங்க. அப்படி வந்துச்சே இல்லையா சூழ்நிலை? எதுக்கு வந்துருச்சு? நாம் பலவிதமான கருவி உபயோகப்படுத்துது அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடுச்சு. புலிக்கு இருக்கிற சக்தி நம்ம கை காலில் இல்லைனால நாம் பலவிதமான கருவி உருவாக்கிட்டோம். எந்தெந்த மாதிரி கருவின்னா அவனால் புரிஞ்சிக்கவே முடியல.
அந்த மாதிரி கருவியெல்லாம் உருவாக்கிட்டோமா இல்லையா? இதனால இப்போ அந்த புலி உலகத்தில் இருக்க போகிறானா இல்லையான்றதே சந்தேகம் வந்துடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி நாம் புலி நாம் காப்பாற்றணும்னு யாரும் சிரிச்சிருப்பாங்களா இல்லையா? உங்க பார்த்து ஒன்றும் உயிர் காப்பாற்றுக்கோ, புலி என்ன காப்பாற்றுறது சொல்லியிருப்பாங்களா இல்லையா? இப்போ பாருங்கள், நாம் புலி காப்பாற்றணும். எதுக்குன்னா நம்ம கருவி உபயோகப்படுத்துறது எப்படின்னு நமக்கு புரிஞ்சிச்சு. கருவி என்ன? இப்போ இந்த ஒரு டீப்பா இங்கே இருக்குது ஒன்றும், இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூ நான் யாருனாலும் உங்கள் ஒருத்தர் கூப்பிட்றேன், இந்த ஸ்க்ரூ கழட்டுங்கன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் இப்படி இப்படி விரலில் பண்ணிங்க, விரலெல்லாம் ரத்தம் வந்துடுச்சு, எல்லாம் நகம் எல்லாம் போயிடுச்சு. சரி பல்லு போட்டு இப்படி இப்படி பண்ணிங்க, பல்ல போச்சு, எல்லாம் போச்சு. ஆனால் ஸ்க்ரூ ஒன்றும் வரல, அப்படியே இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொடுத்தா ஒரு நிமிடத்தில் எடுத்துடுவீங்களா இல்லையா ஸ்க்ரூ? கருவி என்றது மனிதன் வாழ்க்கையில் கருவி என்றது எல்லாத்துக்கும் முக்கியமானது. கருவி இல்லாமல் நாம் எது செய்ய முடியாது. இப்படி தானே? வெளியே சூழ்நிலை இருந்தாலும் அப்படி தான், உள் சூழ்நிலை இருந்தாலும் அப்படி தான். எப்படி வெளியே சூழ்நிலை தொழில்நுட்பத்தில் பலவிதமான கருவி உருவாக்கி நாம் இந்த மாதிரி ஒரு மகத்தான ஒரு சக்தி நிலைக்கு வந்திருக்கிறோம். அதே விதமாக உள் சூழ்நிலையில் ஒரு சக்தி வாய்ந்த நிலைக்கு நாம் வரணும்னா கருவி உபயோகப்படுத்தணும். இப்போது இந்த பஞ்சபூதங்கள் நம்ம கையில் எடுத்துக்கணும்னா அதுக்கு தேவையான கருவி வேணும். இல்லைன்னா அதெல்லாம் நம்ம கையில் வரல. புலி என்ன அபாயம்னு நினச்சோம், பாவம் இப்போ அவர் காப்பாற்றணும். நாம எதுக்கு கருவி? நம்ம கையில் பல விதமான கருவி இருக்குது. அவனால் கற்பனை பண்ணிக்க முடியாது, அப்படி கருவி இருக்குது. இப்போ அவன் நம்ம பார்த்தா பயந்துக்கிறான். புலியன்னு சொன்னாலே பயந்துக்கிற மாதிரி இருந்தாங்க மக்களை. இப்போ புலி நம்ம பார்த்து பயந்துக்கிறான், அவனை உலகத்தில் இருக்க போகிறானா இல்லையான்றதே நாமே நிர்ணயம் குணிப்போம். பாவம் காப்பாற்றணும் தானே, அவ்வளோ அப்பாவியான பூனை அவனை, பூனை தானே, பூனை தானே. பெரிய புலியாக இருந்தாலும் இப்போ பூனை மாதிரி ஆயிட்டான். என்னத்துக்கு? நம்ம கையில் பலவிதமான கருவி இருக்குது. இதே விதமாக இந்த வாயுன்றது இவ்வளோ மகத்தான சக்தி, அதை நம்ம கையில் எடுத்துக்கணும்னா குறிப்பிட்ட கருவி நம்ம கையில் இருக்கணும். இந்த குறிப்பிட்ட கருவி நம்ம கையில் வந்துடுச்சுன்னா இவ்வளோ மகத்தான சக்தி நம்ம கையில் இருக்கும். இப்போது நீங்கள் என்ன செய்ய முடியுன்றது மித்தவங்களால கற்பனை பண்ணிக்க முடியாது.
இந்த கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு சக்தி ஒரு மனிதனுக்கு வரணும்னா அவன் கையில் ஏதோ ஒரு கருவி இருக்கணும். நீங்கள் உட்கார்ந்த இடத்துல அப்படியே பறக்க முடியுமா? இப்போ பறக்க முடியுமா? முடியலையா? எல்லாம் வந்துடும். இப்போ பறக்கணுன்னா முடியவே முடியாதுன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு விமானம் தயார் பண்ணோம், அது ஏதோ ஒரு இடத்துக்கு போனால் பறக்க முடியும். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் பண்ணோம், இங்கேருந்தே பறக்க முடியும். இப்போது வந்துடும், உட்காந்த இடத்துலேருந்தே பறக்க போகிற மாதிரி வந்துடும். வந்திருக்குது அப்போவே, எல்லாருக்கும் கிடைக்கல, அவ்வளோதான். கருவினால தானே நம்ம வாழ்க்கை இவ்வளோ, ஒரு மனிதன் வாழ்க்கைன்றது ஒரு உயர்ந்த நிலையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. இது எப்படி வெளியே சூழ்நிலை உண்மையோ உள் சூழ்நிலையிலையும் அதே உண்மை. இந்த வாயு என்றது அடுத்த இதில் பார்த்தா இதுக்கு உதானான்னு சொல்லுவோம். உதானான்றது நம்ம உடலே கொஞ்சம் காற்று மாதிரி பண்ணும் இது. அப்படின்னா நம்ம உணர்வில் வரும், நம்ம எடையே நமக்கு தெரியாது. நிறைய பேருக்கு தெரியல, பாவம் தெரியாமல் கொஞ்சம் அப்படி ஆயிட்டாங்க. அப்படி இல்லை, உட்காந்தா நம்ம எடை நமக்கு தெரியல. இப்போ பாருங்கள், இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது என்னத்துக்கு? நம்ம எடை தெரியுது நமக்கு. நம்ம எடையே தெரியலன்னா நீங்கள் உட்காந்தா நமக்கு என்ன, சும்மா உட்காந்தே இருக்கிறது தானே. நம்ம எடையே நமக்கு தெரியலன்னா இப்படி உட்காந்தா இப்படியே உட்காந்துருக்க முடியும் தானே. நிறைய பேர் பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்தீங்களா, முதல் நாள் வந்தப்போ ஈஷா யோகா வந்தப்போ இப்படி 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 3 மணி நேரம் முடியல. இப்போ பாருங்கள், 3 மணி நேரம் அப்படியே உட்காந்துருவீங்க. கொஞ்சம் மாற்றம் வந்திருக்குதா இல்லையா? வெறும் நம்ம அங்கங்கள் கொஞ்சம் பழகிடுச்சேன்னு மட்டும் இல்லை, பயிற்சி தொடர்ந்து பண்ணியிருந்தால் கொஞ்சம் உதான பிராணம் கொஞ்சம் மேலே வந்திருக்குதுன்னா நமக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு எடை தெரியாது. எப்போ எடை தெரியாதோ சுறுசுறுப்பாக ஓடுவீங்க எது பண்ணணுன்னா. கொஞ்சம் எடை தெரிகிற மாதிரி இருந்தால் ஐயோ நீ பண்ணிக்கோ வாழ்க்கை நான் அப்படி தானே. நமக்கு கொஞ்சம் நம்ம எடை தெரியலன்னா சுறுசுறுப்பாக பாதரசத்து மாதிரி குதிக்குவோம். எடை கொஞ்சம் அதிகமான மாதிரி நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே உட்காந்துக்கலாம் மாதிரி இருக்குது. இது உடல் எடை பற்றி இல்லை. இது ஒருத்தர் இப்படி இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்காங்க. இன்னொருத்தர் இப்படி இருக்கிறாங்க, அவரு சுறுசுறுப்பாக இருக்க முடியல அவருக்கு. என்னத்துக்குன்னா அவருக்கு அவருடைய எடை தெரியுது. உதான பிராணம் அதிகமாக செயல்படலை. உதான பிராணன்றது பண்ணால் நம்ம வாழ்க்கையில் புத்துணர்வு, ஒரு மகத்தான புத்துணர்வு, ஒரு உற்சாகம். என்னத்துக்குன்னா எடை தெரியல, காற்று மாதிரி ஓடும்.
இல்லைன்னா கல் மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துக்குவோம். உட்காந்துக்கணுன்னாலும் எடை தெரியாமல் இருக்கணும், இல்லைன்னா உட்கார முடியாது. கல்லுக்கு வழி இல்லை, அதனால அது அப்படியே உட்காந்துக்குது. நமக்கு பாதிப்பு இருக்குது உடலில். அடுத்ததுக்கு நாம் அப்பானான்னு சொல்லுவோம். இது நம்ம உள் நிலை, நம்ம உடல் நிலையில் ரொம்ப அடிப்படையான நிலையில் தூய்மைப்படுத்துது. இது சரியாக செயல்பட்டதான் நம்ம உடல் தூய்மையாக இருக்கும். தூய்மை என்ன? எதே ஒரு செயல் எங்கே நடந்தாலும் அதில் ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் இருக்கும். இப்போ நாம் கார் ஓட்டுவோம், அதனால புகை வருது. நாம் ஏதோ ஒரு ஃபேக்ட்ரி நடத்துகிறோம், புகை வருது, இன்னொரு வேஸ்ட் வருது. நாம் உணவு சாப்பிட்றோம், அதனால ஒரு வேஸ்ட்டு நாளைக்கு நமக்கு வருது. எதே ஒரு செயல் சேர்ந்தால், பொருள் நிலையில் எதே ஒரு செஞ்சாலும் அதுக்கு ஒரு வேஸ்ட் வருது. அது திருப்பி உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் வேஸ்ட் இல்லாத பொருள் செயல் எது இல்லை. எதே நடந்தாலும் அதுக்கு ஒரு பை ப்ராடக்ட் மாதிரி ஒன்று வரும். இதே விதமாக நம்ம உடலில் செல்லு நிலையில் பலவிதமான மலம் சேர்ந்துக்குது. நாம் வாழ்கிற முறையிலேயே நாம் சாப்பிட்ட உணவு, நாம் சுவாச காற்றுறோம், உடல் என்னோட நிறைய செயல் நடந்திருக்குது உள்ளே, அதனால கொஞ்சம் வேஸ்ட் ப்ராடக்ட் வருது, எல்லா செல்லுலேயும் சேர்ந்துக்குது. அது எப்போவுமே அது க்ளீனிங் பண்ணியே இருக்கணும். இப்போ உங்கள் வீடு ஒரு நாள் சுத்தம் படுத்துட்டீங்க, சுத்தமாகவே இருக்குமா? ஓ, நான் அப்போவே சுத்தம் படுத்துட்டேன் நான் சொன்ன ஆயிடுமான்னு கேட்குறேன். டெய்லி சுத்தம் படுத்தே இருந்தால் வீடு சுத்தமாக இருக்கும். 3 நாள் இப்படி விட்டால் திருப்பி வேறு மாதிரி ஆகிடுது. இது அப்படி தான். டெய்லி நம்ம அப்பான வாயுன்றது நல்ல ஒரு நிலையில் வச்சுருந்தா உள்நிலையில் உடல் சுத்தமாக இருக்கும். இல்லைன்னா குப்பை தொட்டி மாதிரி ஆகிடுது. ஆமாம், இது ஒன்றும் சாமானியமாக இல்லை. உள்ளே ஓப்பன் பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி தான். அப்படி தானே? மேலே கொஞ்சம் மேக்கப் போட்டுக்கலாம், உள்ளே மேக்கப் ஒன்று போட்டுக்க முடியலையே. யாரோ ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப மோசம் தானே உள்ள. ஆனால் நாம் செல்லு நிலையில் நாம் இது தூய்மையாக வச்சுருந்தா நம்ம உடலை ஒரு தூய்மையான ஒரு உணர்வு நமக்கு.
இப்போது உங்களுக்கு ஒன்றும் பெரிய அழகு இல்லைன்னு வச்சுக்கோங்க தோல் மேலே. அப்படி இருந்தாலும் நீங்கள் போய் கொஞ்சம் குளிர் தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு இப்படி வந்தீங்கன்னா ஏதோ உடலில் எல்லாம் தூய்மையாக வந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குதா கொஞ்சம் நேரம் ஆனாலும்? அதையும் ஒரு ஆறுலையோ எங்கே போய் குளித்து வந்துட்டிங்கன்னா ஒரு அப்படியே உடலை காற்றெல்லாமே நம்ம உடல் மூலமாக ஓடுற மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங் வருதா இல்லையா? உடலில் ஒரு தூய்மை கொண்டு வரணும்னா, இது உடலில் தூய்மை கொண்டு வருதுன்னா வெறும் உடல் மட்டும் இல்லை, உடல் தனி மூளை தனின்னு இருக்குதா, அது உடல் தானே. இதெல்லாம் தூய்மையாக இருக்கணும்னா இந்த அபான வாயு நல்லபடியாக செயல்படணும். அதுக்கு ஒரு தனியாக பயிற்சி இருக்குது. இதில் பிராணவாயுன்னு இன்னொன்று இருக்குது. இந்த பிராணவாயுன்றது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனால தான் நம்ம உடல் செயல், பல உறுப்புங்கள் உறுப்பு செயல், நம்ம மன செயல், நம்ம மூளை எப்படி செயல்படுது, இதுக்கெல்லாமே அடிப்படையானது இந்த பிராணவாயு. இது நாம் ரொம்ப புத்துணர்வான நிலையில் ஒரு சமநிலை வச்சுருந்தா, இப்போ பிரச்சனை என்னென்ன மக்களுக்கு புத்துணர்வுன்னா சமநிலை இல்லாமல் போவாங்க. சமநிலைன்னா சத்த மாதிரி இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு சுறுசுறுப்பாக இருந்து சமநிலையாக இருக்கணும். சமநிலைன்னா இப்படி மந்தமாக இப்படி இருந்தால் இப்படி சமநிலை, இது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. சத்தவங்க சமநிலை தானே இருப்பாங்க, அவர் ஒன்றும் அப்படி இப்படி ஆடலையே பாவம். இதனால நிறைய பேர் சமநிலையாக இருக்கணும்னா உயிர் குறைச்சிக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. உயிர் தன்மை கொஞ்சம் குறைச்சி போட்டு சும்மா இப்படி இருந்தால் கொஞ்சம் சமநிலையாகவே இருக்குது. அந்த சமநிலை எந்த பிரயோஜனம் கிடையாது. எப்படி இருக்கணும்? ஒரு உயிர் ரொம்ப தீவிரமாக சுறுசுறுப்பாக இருந்து சமநிலையாக இருந்தால் இது பிரமாதமான உயிர்.